கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி தினம் வச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி கள்ளங்கவடம் கள்ளங்க வடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வழி வெளுக்கு மேலொரு ஜோதி பிளம்பு உண்டோ அந்த சுப்பையன் போல் ஒரு வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம்